இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அகவிலைப்படி உயர்வு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அரசு போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் இரண்டாவது நாளாக ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட்டு CITU தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இப்போ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. இதுக்கு தீர்வே இல்லாத போது எது நான்
ரெண்டு கட்சியும் கேட்கணும் நீங்க.
நீங்களும் இப்போ இவங்க கூட தான் சேர்ந்து போராடுறீங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு தீர்வுக்கு என்ன வழின்னு தெரியாம தான் ரோட்ல வந்து நின்றுட்டு இருக்கிறேன் நான். எங்க தொழிலாளி பாவம் பிச்சைக்கார மாதிரி கையேந்தி நிக்கிறான். ரிட்டையர் ஆன அப்புறமும் காசு கிடைக்காம வெறுங்கையோட வெளியே நிக்கிறான். அவனுக்கு வர வேண்டிய பஞ்சப்படி கிடைக்காம ஏடிஎம்லயும் அங்கேயும் இங்கேயும் செக்யூரிட்டி கார்டா வாட்ச்மேனா போய் அலையிறான். ஸ்கூல் பஸ் ஓட்டுறான், காலேஜ் பஸ் ஓட்டுறான். சர்வீஸ்ல இருக்கிறவன் லீவு கிடைக்காம சிஎஃப் கிடைக்காம ஓய்வு எடுக்க முடியாம பணிச்சுமையில சாகுறான். இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஆகவே இதெல்லாம் ரெண்டு கவர்மெண்ட்ல நீங்க தான் கேட்கணும்.
ஆனா இது எவ்வளவு பணம் தேவைப்படுது அந்த பிரச்சனை முடிய?
இந்த நாங்க கேட்டிருக்கிற இந்த உடனடி கோரிக்கையினுடைய தீர்வதற்கு மாதம் எழுபத்தி ரெண்டு கோடி தேவை. இதை போக்குவரத்து கழகங்களே கொடுத்து விட முடியும். இதை அரசு ஒத்துக்கொண்டால் இன்றே இந்த வேலை நிறுத்தம் ரத்தாகும்.
இந்த அரசாங்கம் வந்து தேவையில்லாத செலவு பண்ணுது. ஸ்டேடியம் கட்டுறேன், பஸ் ஸ்டாண்ட் கட்டுறேன், பஸ் ஸ்டாண்டு வந்து கட்டிட்டு தேவையில்லாத அதை எடுத்து உங்களுக்கு இது பண்ணிருக்கலாம்ல.
இதே அங்கதான் கேட்கணும் நீங்க. அவங்க என்ன வேணா செலவு பண்ணிட்டு போட்டோம், என் காசை எடுத்து எதுக்கு பண்றீங்க, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கங்கிறது தான். நான் ஏன் அவங்க என்ன பண்றாங்க நான் ஏன் சொல்லிட்டு இருக்கணும்?
ஆனா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இது இப்போ இப்போ முடிவுக்கு வரலன்னா இப்போ பொங்கல், இந்த பொங்கல் மீதுல மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
கூடி பேசி முடிவு எடுப்போம்.
சில பேர் பொங்கலுக்கு தான் ஊருக்கு போவாங்க. நீங்க என்ன நடவடிக்கை?
இதுல அக்கறைப்பட வேண்டியது அரசு, நாங்க இல்லை. எங்களுக்கும் பொங்கல் இருக்கு, நாங்களும் பொங்கல் கொண்டாடணும், என் குடும்பமும் பொங்கல் கொண்டாடணும். நாங்களும் பொங்கல் கொண்டாட போறதில்லை. ஏற்கனவே ஏழு பொங்கல் கொண்டாட முடியாம போயிடுச்சு, ஏழு வருஷம், இது எட்டாவது வருஷம். ஆகவே இந்த பொங்கல் கிங்கல் அப்படின்னு பேசுறதெல்லாம் அக்கறை அவருக்கு இருக்குமானால் உடனே பேசி முடிச்சிடணும்.
விருதுநகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட CITU தொழிற்சங்கத்தினர் சாலை மறியல் செய்ய முயன்றதால் அவர்களை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட் எதிரில் மறியலில் ஈடுபட்ட போக்குவரத்து தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டனர். திருச்சி பஸ் ஸ்டாண்ட் வாசலில் பஸ்ஸை மறித்து தொழிலாளர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதித்தது. தொழிலாளி ஒருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போக்குவரத்து பாதித்ததால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பென்ஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இதேபோன்று திருவண்ணாமலை, திண்டுக்கல் உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம், மறியல் செய்து கைதாகினர்.
தொகையினை பட்ஜெட்டில் ஒதுக்கிவிடு.